Hello, welcome to All in One Amsa. இன்றைக்கி வந்து மாடி தோட்ட டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு நடவு. இப்போ வந்து நம்ம ஜாதி மல்லி செடியில் நிறைய பூ பூத்துருக்கு. இதெல்லாம் எப்படி பூக்க வச்சேன் முன்ன வந்து பார்த்துருப்பீங்க, எல்லாம் கொஞ்சம் வாடி போய் காஞ்ச மாதிரி இருந்திருக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு நான் என்னென்ன தண்ணி ஊற்றினேன், எப்படிலாம் உரம் போட்டேன் அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். எவ்வளோ பூ பூத்துருக்கு, பெரும்பாலும் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பூக்கிற அளவுக்கு இருக்குது. இப்போ பூவெல்லாம் பார்த்துட்டோம். இது பாருங்கள், நம்ம மணி பிளான்ட்டு பிரண்டை. இது வந்து வெத்தலைவள்ளி கொடி இருந்த செடி வந்து இதாகிடுச்சு. அதனால் அந்த மண்ணை நல்லா கிளறி விட்டு நம்ம முத்தின பழுத்த கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டோம். அது விதையெல்லாம் காய வைக்க தேவையில்லை, மண்ணை மட்டும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அரிஞ்சு இது பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயோட விதைய வந்து இதில் நம்ம போட்டு நல்லா உலுக்கி விட்டு மண்ணை நல்லா கிளறி விட்டுக்கலாம். மண்ணை நல்லா கிளறி விட்டு லைட்டாக இதில் வந்து மண் தூவி விட்டுக்கலாம். நல்லா தூவி விட்டதுக்கப்புறம் இன்னொரு செடி தப்பாக இருந்துச்சு, அதுலேயும் நம்ம இன்னொரு கத்திரிக்காய் காயையும் கட் பண்ணி அதையும் இதே மாதிரி நல்லா உலுக்கி விட்டு மண் போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இதெல்லாம் நல்லா கிளறிட்டு எல்லாத்தையும் அப்படியே ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு நம்ம செடியில் தேவையில்லாத இந்த எக்ஸ்ட்ரா பூத்து இருக்க அந்த காம்பு அதெல்லாம் வந்து நம்ம பொறிச்சு எடுத்துகிட்டு மொட்டை மாடியும் நல்லா கூட்டி க்ளீன் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து சண்டேங்கிறதுனால எல்லாம் நம்ம மொட்டை மாடியெல்லாம் க்ளீனும் பண்ணிக்க போகிறோம். அதுக்கப்புறம் குண்டு மல்லி பூவெல்லாம் பூத்துருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம குப்பைக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது, அந்த குப்பைக்கீரையும் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரை அதுவும் நாம் எடுத்து வச்சுக்கிட்டோம். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இந்த தேவையில்லாத எக்ஸ்ட்ரா பூத்துருக்க அந்த செடியெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி காவாத்து பண்ணி விட்டு பாருங்கள், ஒரு நாட்டு ரோஜா பூத்துருந்துச்சு, அதையும் நாம் எல்லாம் பறித்து வச்சுட்டு வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரையும் கொஞ்சம் இருந்துச்சு, அதுவும் நம்ம பறித்து வச்சுக்கிட்டோம். எல்லாத்தையும் பறித்து வச்சுட்டு செடியெல்லாம் கொஞ்சம் இதாக இருந்ததெல்லாம் கட் பண்ணி விட்டோம். இது நம்ம கற்பூரவள்ளி ஏற்கனவே கொஞ்சம் எல்லாம் நிறைய தொழுத்து நல்லா வந்துருந்துச்சு, நல்லா கட் பண்ணி விட்டுட்டோம். இப்போ மறுபடியும் நல்லா வளர்ந்து வந்திருக்கு, அதனால் இதையும் நம்ம நல்லா கட் பண்ணி விட்டுக்க போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதையும் நம்ம கட் பண்ணி வச்சுட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம சோற்றுக்கட்டாழை இதை வந்து ஒன்று வீட்டுக்கு கட்டலான்னு நம்ம பிடுங்கி எடுத்துருக்கோம். நாமளே வளர்த்தி நாமளே அதை எடைக்கட்டை வந்து அது நல்லா பெருசாக வந்து அது நம்ம வீட்டுக்கு கட்ட போகிறோம். நல்லா வளர்த்தமாக வந்திருக்கு. இப்போ நான் அதெல்லாம் மண் போட்டு மூடிட்டு இது பாருங்கள், நம்ம ஜாதி மல்லி செடி நிறைய பூ பூத்துருக்கு.
ஒரு நாளைக்கு தண்ணி ஊற்றலைனாலும் வாடின மாதிரி சோர்ந்த மாதிரி ஆகி போயிடும். பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்கு. டெய்லியும் போய் காலையில் ஆனால் தண்ணி ஊற்றணும். எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு செடியெல்லாம் கூட்டி நல்லா சுத்தம் பண்ணிட்டோம். இதுலேயும் கொஞ்சம் பூ இருந்ததெல்லாம் பறிச்சுட்டு இந்த துளசி விதை எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டு எல்லாத்தையுமே பொறிச்சிட்டேன். எல்லாம் பறிச்சுட்டு கூட்டி வாரி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். ஜாதி மல்லிப்பூ தான் கொஞ்சம் நிறைய இருந்துச்சு, பறிக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் எல்லாத்தையுமே பறித்து எடுத்துக்கிட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பூக்கள், நிறைய துளிர் விட்டுருந்துச்சு. இதெல்லாம் பொறித்து எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் கூட்டி வாரி பளிச்சுன்னு சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் பார்க்க நல்லா பளிச்சுன்னு இருக்க ஒரு டப்பா நிறையா தண்ணி பிடிச்சிக்கிட்டோம். தண்ணி பிடிச்சிட்டு வாழைப்பழத்தோல் தான் நான் அதிகம் நிறைய ஊற வைப்பேன். ஏன்னா வீட்டில் சாப்பிட்டு போட்டு வச்சுருப்பாங்க, நிறைய அடிக்கடி சாப்பிடுவாங்க. செவ்வாழைப்பழம், அப்புறம் பச்சை நாடா பழம், அதுக்கப்புறம் தேன் வாழை, இது மாதிரி பழங்கள் சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த பழத்தோல்களை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம செடிகளுக்கு ஊற வச்சு போடலாம். எலுமிச்சை பழம், அப்புறம் வந்து இந்த வெங்காயத்தோல், இதெல்லாம் தண்ணியில் அப்பப்போ ஊற வச்சு ஊற வச்சு ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வரணும். அந்த செடிகளுக்கு வந்து இலை வேர் மூலியமாகவே தண்ணீர் வந்து அந்த இது வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுனால அது நல்லா பச்சை தன்மை இருக்கும். அதனோட உணவுகள் சத்து வந்து அதில் மூலியமாகவும் இழுத்துக்கும். நான் நிறைய வந்து இதை வச்சு தான் நிறைய ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருப்பேன். இது வந்து ஒரு காயின் டப்பா, அதை நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அந்த கத்திரிக்காய் செடி போட்டோம் இல்லையா, அதுலேயும் இதே மாதிரி நல்லா தண்ணியெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுவோம். எல்லா செடிக்கும் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாழைப்பழ தண்ணி இருக்கு இல்லையா, அதுவும் டப்பா, ஒரு ஒரு டப்பா, ஒரு செடிக்கு ஒரு டப்பா தண்ணி மிக்ஸ் பண்ணி கலவை மாதிரி நம்ம இப்போது காட்டுக்கெல்லாம் உரம் போட்டால் எப்படி மருந்தெல்லாம் அடித்தா அதுக்கு கலந்து அடிக்கிறோம், அது மாதிரி இதில் தண்ணி கலந்து எல்லாத்துக்கும். மணி பிளான்ட் பாருங்கள், சின்ன சின்னதாக வந்துட்டு இருந்துச்சு. இப்போ நல்லா இலையெல்லாம் பெருசு பெருசாக அழகாக இருக்குது.